இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிறு அமைப்பு தண்ணீர் பற்றாக்குறையினால குளங்கள்லாம் கோயம்புத்தூர் சுற்றி இருந்த குளங்கள்லாம் வற்றி போய் தண்ணீர் இல்லாத ஒரு தான் நாங்கள் சிறு துளிங்கிற அமைப்பை ஆரம்பித்தோம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இந்த ரெண்டு இருபத்தி ரெண்டு வருஷமா முப்பது குளங்களுக்கு குளங்கள் குட்டைகள நாங்கள் சீரமைச்சு அதில் நல்ல தண்ணி வந்து ஆற்றுல இருந்து தண்ணி வர்ற மாதிரி வாய்க்கால்களிலாம் சுத்தம் பண்ணி நாங்க ஏற்பாடு பண் பண்ணி செஞ்சுருக்கோம் ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா நிறைய கழிவு நீர் சாக்கடை கழிவு வந்து தான் இன்னைக்கு குளங்குல நிறைஞ்சிருக்கு அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணணும் ஏன்னா இந்த சாக்கடை கழிவு கீழே போக போக நிலத்தடி நீர் ரொம்ப மாசு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ப்ராஜெக்டை இன்னைக்கு லான்ச் பண்ண போகிறோம் நல்ல தண்ணி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட ஏன்னா போர்வேல்ல இருந்து நீங்க தண்ணி எடுத்து டெஸ்ட் பண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப மாசுபட்டு இருக்கு அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணியா இருக்கணும் குளங்கள்ல நிக்கிற தண்ணி சுத்தமான தண்ணியா இருக்கணும் முக்கியமா வந்து ஒவ்வொரு குளத்திலயும் டீசென்ட்ரலைஸ்ட் சுவைச் ட்ரீட்மெண்ட் பிளான்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி எங்க நாங்க எங்க கணிப்புல அதுதான் ஒரே இவனை நாங்க தீர்வு செஞ்சிருக்கோம் இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா நாங்க இதுக்காக ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் நிறைய பேர்த்த கிட்ட பேசியிருக்கிறோம் நிறைய டெக்னாலஜிஸை நாங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம் பண்ணி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டெக்னாலஜிஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம் அது பண்றதுனால கண்டிப்பா தண்ணி வந்து ஒரு நல்ல தண்ணியா கழிவு தண்ணியை நல்ல தண்ணியா மாற்ற மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நாங்க நம்புறோம் எங்களுக்கு இப்ப வந்து கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க கார்பரேஷன் கமிஷனர் ஆர்வமா இருக்கிறாரு ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கழிவு தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவரு வந்து எங்களுக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு அதனாலதான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய தைரியம் இருக்கு கான்பிடன்ஸும் இருக்கு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு என்னன்னாங்க இப்ப வந்து பாட்டிலிங் பிளான்ட் போடுறோம் பாட்டில் நல்ல தண்ணிக்காக குடிக்கிற தண்ணிக்காக பாட்லிங் பிளான்ட்ஸ் போடுறாங்க அதே மாதிரி ஏன் இதை கமர்ஷியலைஸ் பண்ணக்கூடாதுன்னு நாங்க கேட்டுட்டு கமர்ஷியலைஸ் பண்ணா இன்னும் நிறைய பேர் வந்து இதுல இந்த ஏன்னா இது வெரி கேபிட்டல் இன்டென்சிவ் இந்த இதுல வந்து நிறைய முதலீடு பண்ணணும் அதை முதலீடு பண்ணி இதை ரியூஸ் பண்ற மாதிரி ஒரு கமர்ஷியல் ப்ராப்பசேஷன் கொடுத்தா இன்னும் இது பிகரா நடக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக என்ன பண்ணியிருக்கோம்னா வேறு வேறு டெக்னாலஜிஸ் கொண்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு நிறைய பேர் வ டெக்னாலஜி வச்சுருக்காங்க இது எப்படி ஒரு டெக்னாலஜி சூஸ் பண்ணும்போது நாங்கள் மட்டும் பண்ணால் பரவாயில்ல இல்லை ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு மட்டும் சூட் ஆகிற மாதிரி பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறதில்ல எங்கே வேணாலும் அதை வந்து ஈஸியாக ரே ரீப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் எந்த வேலை பண்ணாலும் நாங்கள் ஒரு டெக்னாலஜி எடுத்துகிட்டு நம்ம விளக்கிணறுனா விளைக்கிணறுக்கு மட்டும் சூட் ஆகிறது அடுத்தவருக்கு போகிறோம்னா மாற்றணுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது ஸோ டெக்னாலஜி வந்து ஈஸிலி அடாப்டபிள் டு எனி சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் கொண்டு வந்துருக்குறோம் ஆமாம் அது பண்ணும்போது மேடம் சொன்ன மாதிரி ஒரு நாலு அஞ்சு டெக்னாலஜி ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து உருமாண்டாம்பாளையத்தில் ஒரு இப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து ஒன்று ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு மந்த் ரிசல்ட்டு வந்திருக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது ரெண்டாவது நாளை நாளை மறுநாள் வந்து வெள்ளக்கிணரில் இன்னொரு மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறோம் இதெல்லாம் என்சைம்ஸு ஆல்கே இதை யூஸ் பண்ணி தான் பண்ணுறோம் இது வந்து எங்கே வேணாலும் சின்ன லெவலில் பண்ணலாம் அதே மாதிரி சுண்டபாளையம் பெரிய பள்ளத்தில் வெட்டி வேர் நட்டு விட்டு அதுக்கு பேர் ஃபைட் ஃபைட்டோ ரெமடியேஷன் அப்படிம்பாங்க அதையும் பண்ணியிருக்கோம் அதில் வந்து நல்ல ரிசல்ட் வந்துருக்குது தண்ணி நல்ல சுத்தமான தண்ணி வந்துட்டு இருக்குது எல்லா இடத்துலையும் எஸ்டிபி போடணும் அவசியம் இல்லை அது சின்ன சின்னதாக இருக்கிறப்ப மேடம் சொன்ன மாதிரி டீசென்ட்ரலைஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஆஃப் சூவேஜ் ஒன்று ட்ரீட்மெண்ட் பிளான் போடலாம் இல்லாட்டி வெட்டி வேறு நடலாம் இல்லாட்டி சின்ன சின்ன குட்டின்னா மேலே ஃப்ளோட்டிங் வெட்டலான்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம் ஸோ இதெல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம் அளவுக்கு எங்களுக்கு இதுல கவர்மெண்டை பொறுத்தளவுக்கு கிளியரா பண்ணி பாருங்க ஏதா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ரொம்ப கம்மிங்க வருமானத்துல அப்படி ஒரு குட்டை இருந்தது யாருக்குமே தெரியாது நாங்கள் போய் சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் அவ்வளவு வேலை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படி ஒரு குட்டை இருக்கான்னு சொல்லி பாக்குறாங்க அண்ட் ஆஸ் அன் இண்டிவிஜுவலாக யாருனாலும் இதில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க பொதுமக்கள்னாலையும் இப்போ நீங்கள் அட்லீஸ்ட் திடக்கழிவாவும் சொல்லலாம் உள்ளே போடாத போடக்கூடாது பண்ணுறாங்க அது சொல்ல நம்ம பண்ணாமல் இருக்கலாம் இதுக்கு வந்து யாரு மேலே யார்கிட்டையுமே கண்ட்ரோல் கழிவு நீர்னு ஒரு வீட்லேருந்து வெளியே வந்தாச்சுன்னா அது நேராக அங்கே இருக்கக்கூடிய வாய்க்கால் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் வாட்டர் ட்ரெயினும் அங்கே கட்டியிருப்பாங்க எல்லா ஊர்லயும் இருக்குது அதுக்குள்ளே விட்டுடுறாங்க ஆமாம் அதுல அதிலிருந்து க வந்து என்ன ஆயிடுது எங்க லோவஸ்ட் ஃப்ளயிங் ஏரியாவோ எல்லா அங்கே தான் வரும் நம்ம ஊரியாவில் கம்ப்ளீட் லோவஸ்ட் ஏரியா கடைசி ஏரியா வந்து நம்ம நொய்யலாறு தான் எல்லாம் கடைசியில் நொய்யல்லாத்துக்கு தான் வந்து சேருது எங்கே தண்ணி நீங்கள் விட்டாலும் நொய்யல்லாத்துக்கு தான் வரும் ஸோ அங்கங்கே க்ளீன் பண்ணிட்டா நல்ல தண்ணி வந்து சேரும் நொய்யல்லாத்து இப்போ தண்ணி வந்துங்க யூ ஹாவ் டு கீப் இட் இன் த ஹைட்ரோலாஜிக்கல் சைக்கிள் நம்ம வந்து ஒரு தடவை நல்லதனையும் எடுத்து யூஸ் பண்ணி திரும்ப அதை அப்படியே வேஸ்ட்டாக நம்ம அதை விட்டுற முடியாது ஸோ அதை வந்து ட்ரீட் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப ஒரு கட்டாயம் அதில் அதில் வந்து நம்ம இப்போ ஒரு தடவை ட்ரீட் பண்ண வாட்டருக்கு வந்து பல அப்ளிகேஷன்ஸ் இருக்கு நீங்கள் கார்டனிங் யூஸ் பண்ணலாம் மற்ற நீங்கள் ரெடிமிக்ஸ் காங்க்ரீட் போடுறீங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வாட்டர் இருக்குது பிளஸ் இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கும் வந்து இந்த தண்ணி யூஸ் பண்ணலாம் எம்சாண்ட் அண்ட் க்ளீன் யூஸ் பண்ணலாம் ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது இந்த தண்ணியை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுற டெக்னாலஜியை வந்து ப்ரமோட் பண்ணணும் நம்ம வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் கொண்டு வந்து ரீயூசபிள் வாட்டர் வந்து திரும்ப திரும்ப எத்தனை தடவை யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது ஏன்னா இன்றைக்கி வந்து பாப்புலேஷன் க்ரோத் வந்து ரொம்ப இருக்குது ஸோ அதுக்கு தண்ணியை வந்து ரீயூஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்